Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் நடுவில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து நம்மை மகிழ பண்ணுவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான். பாருங்க, நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான். பாருங்க, நீடிய சாந்தம். ஆண்டவர் இந்த நீடிய சாந்தத்தை உங்களுக்கு எனக்கு கர்த்தர் தருவாராக. நிறைய நேரத்தில் நம்மளை நீடிய சாந்தம் இருக்க முடியல. நீடிய சாந்தத்தை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியல, அதை காத்துக்கொள்ள முடியல. சில சம்பவங்கள் நமக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்கிடுது. அவசரப்பட்டு எதனா பேசிடுறோம், ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம பண்ணிடுறோம். நீடிய சாந்தம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் மகா புத்திமான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. முற்கோபியோ புத்தி இனத்தை விளங்க பண்ணுகிறான். முதல்ல கோபப்படுறோம் பாருங்க, எடுத்த உடனே ஷார்ட் டெம்பர் ஆயிடுறோம் பாருங்க, எடுத்த உடனே கோபப்படுறோம் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுறோம் பாருங்க. அவங்கள குறித்து பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, புத்தி இனத்தை விளங்க பண்ணுகிறான். அவசரப்பட்டு கோவப்பட்டுறாதீங்க, புத்தியினமான காரியத்தை செஞ்சிடாதீங்க, சாந்தமாக இருங்க. அந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக கோவம் வர்ற மாதிரி நிறைய சம்பவம் நடக்கும். குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், பிள்ளைகளிடத்தில், ஊழியத்தில், தனிப்பட்ட தேவ பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில் சில கோபங்கள் வருகிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். குடும்பத்தில் இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த முற்கோபம் நமக்கு வராதபடிக்கு, புத்தியினத்தை விளங்க பண்ணாதபடிக்கு முற்கோபத்தை அடக்கி கொள்வோமானால் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அமைதியாக இருங்க, சாந்தமுள்ளவர்களாக இருங்க. இந்த பாக்கியத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீடிய சாந்தத்தை எனக்கு தாங்கப்பா, மகா புத்திமானா வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நீடிய சாந்தத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுங்கப்பா. சாந்த ரபலா துடாகலா சே ரகட தலந்து ரியாக்கலமா சந்தல பௌஷியா கரமனசி. மகா புத்திமானாய் நடக்க இந்த பிள்ளைகளுக்கு நீர் பலந்தார். எஸ், இந்த வார்த்தையை பேசுகிற எனக்கு கூட ஆண்டவரே நீடிய சாந்தத்தை கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க டாடி. ரக்கா லமா ரியாந்தா லபா ரக்கா டதலான் துரியா சாந்தரபா. முற்கோபத்தை நாங்கள் எடுத்து போடுகிறோம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். முற்கோபத்தை ஆண்டவரை நாங்கள் எடுத்து போடுகிறோம். புத்தீனமான காரியத்தை நாங்கள் செய்யாதபடி நீடிய சாந்தமுள்ளவர்களாக இருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படி உருவாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.